இழந்து போன வாழ்க்கையை மீட்டு தரக்கூடிய தலம் இந்த திருமுருகன் பூண்டி. உங்க வாழ்க்கையை இழந்து போச்சுன்னா பணம் மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையவே மீட்டு தரக்கூடிய தலம். மாசம் ஒரு நாள் முருகன் பூண்டி பெருமான் திருவடியை பிடிச்சுக்குங்க. எவ்வளவு கடன் சுமை இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையே ஓட்டை உடைந்த கப்பல் போல முழுகினாலும் சரி, எங்கிருந்தோ ஒரு கட்டையை கொண்டு வந்து உங்க கையில கொடுத்து சுமக்க வச்சு உங்களை காப்பாற்றுவான் ஈசன். சத்தியமா சொல்லுகிறேன், சிவனை நம்பியவர்கள் கெட்டு போனதாக சரித்திரம் கிடையாது, வரலாறு கிடையாது. எப்படியாவது உங்களை காப்பாற்றுவார். அவ்வளவு கருணை வடிவான தெய்வம் சிவன் சிவன் சிவன். அவனை சொல்லுவதற்காக தான் இந்த பிறவி எனக்கு கொடுத்திருக்கிறான் அவன். அமெரிக்காவில் சிவலிங்கம் கிடைக்குது, ஆப்பிரிக்காவில் சிவலிங்கம் கிடைக்குது, சவுதி அரேபியாவில், மெக்கா, மெதினா எல்லா ஊர்லேயும் சிவலிங்கம் தான் இருக்குது. மொச்சக்கொட்டையில இருந்து, அரிசியில இருந்து, பலாக்கொட்டையில இருந்து, விதைகள்ல இருந்து எல்லா இடத்தையும் பாருங்க, சிவலிங்கமா தெரியும். எல்லாம் சிவலிங்க வடிவம்.